அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில இருந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஆன்சர் கீ விட்டுருந்தாங்க. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வந்து நார்மலாக டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, லிங்க் கிளிக் பண்ணி. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் எப்பவும் போல LOGIN ID கொடுத்து தான் உள்ளே போகணும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. LOGIN ID கொடுத்து தான் உள்ளே போகணும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து எல்லாருக்கும் என்ன கன்ஃபியூசன் அப்படின்னா LOGIN ID மிஸ் ஆயிருச்சு. அப்போ இப்படி மிஸ் ஆயிருச்சுன்னா ஆன்சர் கீ சேலஞ்ச் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்ற கேள்விகள் தான் நமது சப்ஸ்கிரைபர் அனைவரும், அதாவது நம்மளோட மாணவர்கள் அனைவருமே கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ LOGIN ID மிஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்றத சொல்றேன். ஆன்சர் கீ சேலஞ்ச் பண்றதுக்கு ஆல்ரெடி என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவிலையும் நான் என்ன பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கு LOGIN ID மிஸ் ஆயிருச்சு, ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் கால் டிக்கெட் டவுன்லோட் பண்றப்பயே நமக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா LOGIN ID இல்லாம வெறும் ஃபோன் நம்பரை வச்சு பண்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது நல்ல விஷயம். ஸோ அதே மாதிரியே இப்போ என்ன பண்ணிருக்கலாம், ஃபோன் நம்பரோ இமெயிலையோ வச்சு லாகின் பண்ணி உள்ள ஆன்சர் கீ பண்ற மாதிரி பண்ணிருக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணிருக்கலாம்னா டைரக்டா வந்து அவங்க வந்து ஆன்சர் கீ கொடுத்துருக்கலாம் டைரக்டா. சரியா? இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்களேன். டைரக்டா அவங்க கொடுத்துருந்தாலுமே நமக்கு நல்ல விஷயம் அப்படின்றத நம்பியிருக்கலாம். சரியா? ஓகே, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ நம்மளோட வெப்சைட் இருக்கு. உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இது என்னோட LOGIN ID. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட LOGIN ID மிஸ் ஆயிருச்சு. இப்போ நான் இந்த LOGIN ஐடியை எங்கே போய் எடுக்கிறது? ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணணும்னா எப்போவுமே கூகுள் பாஸ்வேர்டில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. டிஎன்பிஎஸ்சி முக்கியமான இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அப்படி இல்லைனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹால் டிக்கெட்டை தயவு செய்து எங்கேயும் போட்டுறாதீங்க. போட்டுட்டீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அந்த ஹால் டிக்கெட்ல இந்த இடத்துல ஃபோட்டோ இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ இருக்கும். ஃபோட்டோ இந்த இடத்துல இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா MAWS அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்க, உங்களோட அதாவது LOGIN ID கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பாஸ்வேர்டு தெரியலனாலும் பிரச்சனை இல்லை, LOGIN ID கிடைச்சிரும். உங்களோட ஹால் டிக்கெட்டை வச்சு நீங்க என்ன பண்ணிடலாம், LOGIN ஐடியை கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு நிமிஷம் இருங்க, அது உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஹால் டிக்கெட்டு ஸோ இந்த இடத்துல தான், அதாவது உங்களுக்கு என்ன ஆயிடும், இந்த இடத்துல வந்து என்ன இருக்கும், உங்க போட்டோ இங்க இருக்கும். இந்த இடத்துல கீழே வந்து உங்களுக்கு LOGIN ID கொடுத்துருப்பாங்க. இதை வச்சுட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டைரக்டா டைரக்டா TNMAWSல போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்க பாருங்க, ஆன்சர் கீன்னு கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு என்ன வரும்னா LOGIN ID கேட்கும். அந்த LOGIN ஐடியை கொண்டு போய் நீங்க என்ன பண்ணிடலாம், இங்க போட்டுடலாம். போட்டுட்டு சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆயிடும், சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அங்க போயிடும். சரியா? சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா போயிடும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணிடலாம், அதுக்கப்புறம் நீங்க போய் ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரியா? இந்த ஒரு விஷயம் நீங்க பாருங்க, டைரக்டா வியூ ஆன்சர் கீஸ்ன்னு இருக்கா, LOGIN ID போனோடனே. ஸோ இந்த இடத்துல போயிட்டு நீங்க என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைனாலும் நீங்க என்ன பண்ணிக்கலாம், நம்மளோட டெலிகிராம் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல, நீங்க பண்ணிக்கலாம். டெலிகிராம் லிங்க்ல எல்லா ஆன்சர் கீயுமே நான் அப்லோட் பண்ணிட்டேன், எல்லா விதமான டிபார்ட்மெண்ட்ஸுக்குமே அதையும் பார்த்துக்கலாம். இப்போ என்ன பெரிய டவுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடியது நம்ம இப்போ ஆன்சர் கீ எப்படி சேலஞ்ச் பண்றது அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. ஆன்சர் கீ சேலஞ்ச், இப்போ LOGIN ID மிஸ் ஆயிடுச்சு, அதனால இஷ்யூவா அப்படிங்கிறீங்கன்னா அதனால இஷ்யூவே கிடையாது, அதனால இஷ்யூவே கிடையாது. ஸோ இப்போ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ சேலஞ்ச் பண்ணணும். ஸோ அந்த சேலஞ்ச் பண்றதுக்கு என்ன பண்ணணும் முக்கியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் காமிச்சல ஹால் டிக்கெட். ஸோ இந்த ஹால் டிக்கெட்ல நீங்க இங்க 2 நாள் எக்ஸாம் எழுதிருக்கீங்க, இல்லை ஒரு நாள் எக்ஸாம் எழுதிருக்கீங்கன்னா எந்த எக்ஸாம் எழுதிருக்கீங்களோ அந்த எக்ஸாமுக்கு போன அன்னைக்கு நீங்க ஹால் டிக்கெட்ல சைன் வாங்கியிருக்கணும். உங்களோட சைனு சூப்பரண்டன்ட், அதாவது இன்விஜிலேட்டரோட சைன் இருக்கணும். இந்த பேஜை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலா ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கணும். இந்த ஃபர்ஸ்ட் பேஜ் இருக்கு பார்த்தீங்களா, இதை நீங்க டோட்டலா ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்கேன்டு காப்பி மஸ்ட். அதாவது இந்த இடத்துல உங்களுக்கு நீங்க எக்ஸாம் போனதுக்கு உண்டான சிக்னேச்சர் இருக்கணும். சிக்னேச்சர் இருந்தா மட்டும்தான் அது அக்செப்டபிள். சரியா? இது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு இப்ப ஆன்சர் கீ தப்பா இருக்கு, அதாவது ரெண்டாவது கொஸ்டின்ல ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்ட் ஆன்சரு, ஆனா ஆன்சர் கீழ பி கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த ஆன்சர் ஏன்றதுக்கு எந்த இதுல சோர்ஸ் இருக்கு? இப்ப நம்ம டெக்னிக்கல்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் மெக்கானிக்கலை வச்சு சொல்றேன். ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக் இருக்கு, லோக்கல் ஆத்தர் புக் இருக்கு. ஸோ லோக்கல் ஆத்தர் புக்னா மேக்சிமம் வந்து லோக்கல் ஆத்தரை கன்சிடர் பண்ணாதீங்க, ஸ்டாண்டர்ட் ஆத்தருக்கே போங்க. ஏன்னா ஆல் ஓவர் இந்தியாவும் நம்ம என்ன யூஸ் பண்றோம் அப்படின்றது முக்கியம். ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்ல இப்ப பிகே நாக் தெர்மோடைனமிக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க, பிகே நாக் புக்கு இருக்கு. ஸோ அதுல இப்ப இந்த ஏ ஆன்சர் வர்றதுக்கு உண்டானது எந்த இடத்துல இருக்கோ அதை வந்து ஸ்கிரீன்ஷாட்டோ இல்லை அதுவும் ஸ்கேன் பண்ணியோ அந்த பேஜை நீங்க எடுத்துக்கணும். அதை நீங்க அதை மட்டும் கட் பண்ணி இப்படி எடுத்துக்கணும். எடுத்துட்டு மெயிலுக்கு போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயிலில் அட்டாச் ஃபைலில் உங்களோட இந்த காப்பியும் கொடுக்கணும். இந்த உங்க ஹால் டிக்கெட் இருக்கு பாருங்க, இந்த ஹால் டிக்கெட்ல நீங்க சைன் வாங்கியிருப்பீங்க தெரியுமா, இதையும் நீங்க அப்லோட் பண்ணியே ஆகணும். சரியா? அதே மாதிரி மேல கண்டென்ட்ல பாத்தீங்கன்னா ஆன்சர், அதாவது இந்த இத்தனாவது கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சரு, பட் ஆன்சர் கீழே இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதுக்கு மெயில் போடணும், இந்த இருக்கு பாருங்க, அப்ளிகேஷன் MAWS இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதுதான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனு. இதோட PDF லிங்க்கும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். 25ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து 5:45 சாயங்காலத்துக்குள்ளே இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஜிமெயிலுக்கு நீங்கள் மெயில் ஐடிக்கு மெயில் அனுப்பணும். ஸோ நான் சொன்னதெல்லாம் மறந்துடாதீங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அவங்க எல்லா ஆன்சர் கீயும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, வேல்யூவேஷன் பண்ணுவாங்க. ஆனால் வேல்யூவேஷன் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மேபி இந்த இதில் சேஞ்சஸ் ஏதாச்சும் இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை மாற்றி ரிசல்ட் விடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இதை ஃபுல்லாக கன்சிடர் பண்ணிட்டு உங்களுக்கு ஆஃப்டர் ரிசல்ட் தான் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆன்சர் கீயை ரிலீஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அதே மெத்தடை தான் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா கொஸ்டினோட ஸ்டாண்டர்டும் அதே லெவலுக்கு தான் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு ரீசன் தான். ஸோ LOGIN ID miss ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே கவலை இல்லை. சரிங்களா? LOGIN ID மிஸ் ஆயிடுச்சுனாலும் ஒன்றும் கவலையே கிடையாது. ஸோ அதனால இஷ்யூ இல்லை. இந்த ஹால் டிக்கெட் இருந்தால் போதும், நீங்கள் லாகின் ஐடியை எடுத்துக்கலாம். ஸோ இல்லை எனக்கு ஆன்சர் கீ தேவை சார் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் இருக்குது. எல்லா ஆன்சர் கீயுமே நான் அப்லோட் பண்ணிட்டேன். எல்லா ஆன்சர் கீயுமே வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல அப்டேட் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணாதவங்க தயவுசெய்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பின்டு மெசேஜ்ல இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்தடுத்த எக்ஸாமினேஷனுக்கு நம்ம என்ன பண்ண போறோம், அடுத்தடுத்த எக்ஸாமினேஷனுக்கு உங்களுக்கு நம்ம கொடுக்க போறோம். So sorry for the trouble, உங்களுக்கு அது தெரியலன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ நான் சொன்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஹால் டிக்கெட்ல இதெல்லாம் இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்லையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இன்ஸ்ட்ரக்ஷன்லையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதை பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இதை சொல்லணுன்றதுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோ. மறக்காம என்ன பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வேற என்ன மாதிரி டவுட்ஸ் இருந்தாலும் தயவுசெய்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. கட் ஆஃபுக்கு ஆல்ரெடி ஜென்ரலாக ஒன்று அனலைஸ் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. பட் கட் ஆஃப் அடுத்து குறையதான் செய்யும். எவ்வளோ குறையும், எப்படி இருக்கும் என்னன்றதை நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு எல்லா விதமான மெட்டீரியலும் நம்மளோட rlaacademy.com வெப்சைட்ல இருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க பே பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, இந்த PDF material வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.